ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத். இன்று சித்திரை மாதம் வளர்பிறை வெள்ளிக்கிழமையுடன் கூடிய துவாதசி. வெள்ளிக்கிழமையும் துவாதசியும் கூடுகின்ற நேரத்திலே எளிமையான ஒரு ஒரு சில முறைகள் சொல்லித் தருகின்றோம். குறைந்தது உங்கள் அருகில் உள்ள வீட்டில் உள்ள நெல்லி மரத்தை தரிசனம் செய்வது. பெரிய நெல்லி மரம் இருக்கு இல்லையா, அருநெல்லி கிடையாது, நம்ம நெல்லிக்கனி என்று சொல்கின்றோமே, அந்த நெல்லி மரத்தை தரிசனம் செய்வது. முடிந்தால் மஞ்சள் குங்குமம் இட்டு முடிந்தால் வலம் வரலாம். அதுபோல வில்வமும் நெல்லியும் சேர்ந்து இருக்கின்ற இடத்தை தரிசனம் செய்வது. மேலும் இன்று திருமழப்பாடியிலே அமிர்த யோகம் கூடிய இந்த நேரத்திலே பன்னிரெண்டரை மணிக்குள்ளே அபிஷேகம் செய்து அந்த கோமுக தீர்த்தத்தை பிடித்து வைத்து கொண்டு நீங்கள் அருந்துவதும் எதிர்காலத்திலே எத்தனையோ நோய்கள் வரலாம். தலைவலி முதல் பெரும் நோய்களாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தவறான உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கலாம். இப்படி மாற்று கருத்து கொண்ட வைத்தியங்களை ஏற்றுக்கொண்டு தவறான சிகிச்சை செய்தவர்களும் செய்து கொண்ட தவிப்பவர்களுக்கும் நல்ல ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும். எப்ப பார்த்தாலும் மருந்து மருந்து மருந்து. இப்பொழுது பார்த்தால் சர்க்கரை நோய் இல்லாதவர்களே இல்லை என்று கூறிவிடுகின்றார்கள். இயற்கை தெய்வதை நம்மை படைக்கும் போது நமது உடலிலே என்னென்ன விதத்தை வைக்க வேண்டும், எப்படி நமது உடல் உறுப்புகளை கொடுக்க வேண்டும் என்று நம்மை படைத்த பிரம்மதேவன் நம்மை படைத்து இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறான். நாம் விஞ்ஞான ரீதியாக அதை ஆராய முற்படும் போது அது நமக்கு நல்ல பலன்களை தருவது மிக குறைவாக இருக்கின்றது. பழமையான காலத்திலே பாட்டி வைத்தியம், நாட்டு வைத்தியம், ஆயுர்வேத வைத்தியம், சித்த வைத்தியம் இவைகளை கடைபிடித்தார்கள். சொல்லுவார்களே, விருந்தும் மருந்தும் மூன்றே நாள். ஒரு விருந்தாளி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க நல்லவங்களாக இருந்தால் மூன்று நாளில் புறப்பட்டு போயிடுவாங்க அந்த காலத்தில். இப்பொழுதெல்லாம் கேட்க வேண்டாம் மாச கணக்கு. அது போல் மருந்தை எடுத்துக்கொண்டால் மூன்று நாளிலே குணப்படுத்திவிடும், நோய் தீர்ந்துவிடும்.
தீராத நோய் அப்புறம் நிரந்தரமாக தங்கிவிடும். நோய் என்பது நமது செய்த புண்ணிய பாப வினைகளின் நமது மூதாதையார் நமக்கு சேர்த்து வைத்த சொத்துக்கள் எப்படி வந்ததோ அதுபோல அவர்கள் சம்பாதித்து சேர்த்து வைத்த பாப புண்ணியமும் சேர்ந்து நமக்கு வியாதிகளாகவும் கடன்களாகவும் கஷ்டங்களாகவும் பல இடர்களாகவும் துன்பங்களாகவும் வந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல நாம் எதிர்காலத்திற்கு நமது குழந்தைகளுக்கு சந்ததியினருக்கு சேர்த்து வைக்க வேண்டியது என்ன? புண்ணியம், தானம், தர்மம். இதற்கு எந்தவித இன வேறுபாடு கிடையாது. எல்லா மனிதர்களும் தர்மத்தை செய்கின்றார்கள். தர்மத்தை உயர்த்தி பேசுகின்ற எத்தனையோ மகான்கள், சித்தர்கள் இன்னும் நமக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் தேவை. இனிமேல் பொருளாதாரத்திலே ஒரு சரிவு ஒன்று காணப்படலாம். என்னதான் கோடிக்கணக்கில் பணம் வைத்திருந்தாலும் எல்லாமோ மில்லியன் டாலருங்கிறாங்க, என்னமோ ட்ரில்லியன்லாம், நிம்மதி இருக்காது. சாதாரணமாக ஒரு சாலையோரத்திலே வறுமையிலே வாடிக்கொண்டு இருக்கின்றவன் நிம்மதியாக இருப்பான். ஆனால் சகல சௌபாக்கியங்களுடன் வீடு, வாசல், பணம், காசு, பொக்கிஷங்கள்லாம் வைத்து கொண்டிருப்பவர்கள் திண்டாடுவார்கள். ஏன்? நிம்மதியே இருக்காது. குடும்பத்தில் விசாரித்து பாருங்கோ, எதையாவது ஒருத்தன் பெற்றுவிட்டால், ஒரு இரண்டு பெற்றுவிட்டால் மூன்றாவதை குறைத்து விடுவான். அழகு அந்தஸ்து இருக்கும்போது ஆயுளை எடுத்து விடுவான். ஆயுள் தீர்க்க ஆயுளாக இருக்கும், அழகு இருக்காது. இல்லைன்னா அந்தஸ்து என்கின்ற வசதி இருக்காது. எதையாவது ஒன்றை குறைத்தால்தான் மனிதன் கட்டுப்படுவான் என்பது தெய்வ நியதி. ஆகையினால நாம் இருக்கும் வரை நமது எதிர்காலம் சந்ததியர் அவருடைய ஆயுள் வரை இருக்கும் வரை அவர்களுக்கு நாம் நல்லதை மட்டும் சொல்லி சொல்ல செல்ல வேண்டும். அவர்களையும் நாம் செல்கின்ற கோவில்களுக்கு, தான தர்ம கைங்கர்களுக்கு சொல்லி காட்டி பழக்கப்படுத்தி கொண்டு வர வேண்டும். இப்பொழுது முன்பே சொன்னோம், பல வருடங்களுக்கு முன்பாக, பெண்கள் எப்படி பாடுபட்டு சமையல் செய்கின்றார்களோ அதுபோல ஆண்களும் சமையல் செய்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பல காரணங்கள் இருக்கின்றது. இரு கைகளையும் உபயோகப்படுத்தாமல் இருக்கின்ற வீட்டு வேலைகள், மாவு அரைப்பது, அம்மி பிடித்து அரைப்பது, இப்படி இரு கைகளால் செய்கின்ற காரியங்கள் அநேகமாக குறைந்து நின்று விட்டது. எல்லாவற்றிற்கும் எந்திரம், மிஷின் வந்துவிட்டது. துணி துவைப்பதற்கு, பாத்திரம் கல அலம்புவதற்கு, சுத்தம் செய்வதற்கு, வீடு பெருக்குவதற்கு அத்தனைக்கும் எந்திரம், மிஷின், ரோபோ. இதனால் என்ன, நமது உடல் உழைப்பு, ஆரோக்கியம் மிகவும் பாதிக்கப்படும். இதையும் நாம் சொந்தமாக செய்யும் பொழுது ஆரோக்கியமானது அப்படியே இருக்கும். இன்று துவாதசியினோடு கூடிய வெள்ளிக்கிழமை. இன்று நெல்லி மரத்தை வலம் வாருங்கள், லக்ஷ்மி அஷ்டோத்தரம் படியுங்கள், பசு பூஜை, கோ பூஜை செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கின்றவர்கள் செய்யலாம். வில்வ இலையினாலே மகாலட்சுமிக்கு அஷ்டோத்தரம் சகஸ்ரநாமத்தை அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் கேசரி படைத்து தானம் செய்து நீங்களும் சாப்பிடலாம். இன்று மிக அற்புதமான நல்ல நாள். எல்லா காரியங்களிலும் தரித்திரம் நீக்கும் நாள். எப்படி நீங்கள் அணிந்து கொண்டிருக்கின்ற உடலிலே நிரந்தரமாக பெர்மனண்டாக இருக்கின்ற நகைகளை எல்லாம் உங்களது வீட்டிலே பவுன் நகை, வெள்ளி நகை இவையெல்லாம் இந்த சோப்பு காய் என்று சொல்வார்கள், பூந்தி கொட்டை என்று சொல்வார்கள். அதை வெந்நீரிலே கொஞ்ச நேரம் ஊற வைத்து அதில் உங்களது நகைகளை உங்களது வீட்டிலேயே போட்டு அதை சிறிய ப்ரஷ்ஷு இவைகளால் சுத்தம் செய்து மாட்டிக்கொள்ளவும். அதில் படிந்திருக்கும் பல தோஷங்கள் எத்தனையோ பேர் பார்த்துருப்பாங்க. ஏன் நாமே பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு இப்படி ஒரு நெக்லஸா, இப்படி ஒரு நகையே கிடைக்காதே என்று ஆச்சரியப்படுவோம். எத்தனை பேர் அந்த கடையிலே நீங்கள் அணிந்திருக்கும் அந்த நகைகளை எடுத்து பார்த்து இது நம்ம கிடைக்கலையே, நம்ம கிடைக்கலையே, நம்மளால் வாங்க வசதி இல்லையே, சக்தி இல்லையே என்று ஏங்கி சென்றிருப்பார்கள். அப்படி பார்த்து பார்த்து விட்டு செல்லும்போது அந்த தோஷங்களும் நீங்கள் வாங்கிய நகையில் வந்து சேர்ந்திருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்கு சொந்தக்காரர், உங்களுடைய உறவினர்களுக்கு சில திருமணங்கள், விழாக்கள், வெளியிடங்களுக்கு செல்வதற்கு நகைகளை கொடுத்து உதவுபவர்களும் உண்டு. அவர்கள் அணிந்து செல்லும்போது இது நமக்கே கிடைக்காதா, இது போல கிடைக்காதா என்று வேண்டலாம். அந்த தோஷமும் வரும். அந்த குற்றங்கள் இருந்தால் இன்று நீக்கிக் கொள்வதற்கு உங்களது நகைகளை நீங்கள் கண்டிப்பாக உங்களது வீட்டிலே பத்திரமாக சுத்தம் செய்து அதை நன்றாக வெள்ளை துணியை துடைத்து கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு மீண்டும் போட்டுக்கொள்ளலாம். ஆகையினால இந்த அருமையான துவாதசி திதி இப்படி அனுஷ நட்சத்திரத்திலும் செய்யலாம். இப்படி நகைகளை சுத்தம் செய்வதற்கு சில நாட்கள் உண்டு. திருமங்கலியத்தை கட்டக்கூடாது, அது எந்த காலத்திலும் சுத்தம் செய்கிறேன் என்று செய்யக்கூடாது. இப்படி மங்களமான பொருள்களை தானம் செய்வதும், குளிகை நேரத்திலே அகோரேஹேப்யோ தகோரேஹேப்யோ கோரகோரேப்யः சர்வேஹேப்யோ சர்வ சர்வேஹேப்யோ நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேப்யः அப்படி என்றும் ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜன சம்ரட்சக தேவாய தீமகி தன்னோ அக்னி வீரபத்ர பிரச்சோதயாத். அடுத்தது ஓம் தத்புருஷாய வித்மஹே ஜனசம்ரட்சக தேவாய தீமகி தன்னோ அகோர வீரபத்ர பிரச்சோதயாத். வேல்வேல் குழந்தைவேல், வேல்வேல் குழந்தைவேல், அண்டத்தை காத்தருளும் அக்கார கனியே போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மஹே வேதாத்யாய தீமகி தன்னோ அம்சுமான் சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். இதை ஓதி வழிபடுங்கள். தினமும் நரசிம்மரை வழிபடுங்கள். ஹஸ்த நட்சத்திரம் வந்துவிட்டால் அருகில் உள்ள ஐயனார் கோவில் பூர்ண புஷ்கலாம்பாள் என்று சொல்வார்கள், சாஸ்தா என்று சொல்வார்கள். கிராம தெய்வதைகள், எல்லை தேவதைகள், காவல் தெய்வங்களை எல்லாரும் ஒன்றாக கிராமமே சேர்ந்து ஊரே சேர்ந்து வழிபட்டு நீர் கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை செய்து படைத்து பூவரச இலையில் வைத்து தானம் கொடுப்பதும், நம்மை நம்பி நம்மை வீட்டை விட்டு நமது வீட்டை விட்டு பாதுகாப்புக்காக இராணுவத்தில் வேலை செய்கின்ற நமது இராணுவ வீரர்கள், இராணுவ தொண்டர்கள், தேச பாதுகாப்பாளர்கள் பத்திரமாக தைரியமாக குளிர் மழை எத்தனையோ தொந்தரவு அதிலிருந்து மிக பாதுகாப்பாக அற்புதமாக இருப்பார்கள். அவர்களுக்காக அவரவர்களது குடும்ப உறவினர்கள், உற்றவர்கள், நண்பர்கள் மற்றும் நம் நாட்டில் உள்ள அத்தனை பேரும் பாதுகாப்பு தெய்வங்களை கவசங்கள், இந்திராட்சி சிவகவசம், வேல்மாறல், பகை கடிதல், இப்படி திருப்புகழ் பல பாதுகாப்பு கவச மந்திரம், கந்த சஷ்டி கவசம், இப்படியெல்லாம் மனமுருக வேண்டினால் நமது நாட்டை நமது தெய்வமான காவல் தெய்வங்கள் பல கோடி, அந்த தெய்வங்கள் பெரிய பல கோடி சித்தர்கள் தபோ வலிமை தபஸ் பண்ணுகின்ற, தியானம் செய்து கொண்ட, தபம் செய்து கொண்டிருக்கின்ற அந்த மலையை ஒரு துளி கூட அசைக்க முடியாது. ஆனால் எதிர்காலத்திலே இப்பொழுது பார்த்தால் மது புகை ஏகப்பட்டது நடக்குது, போதை வஸ்துக்கள் அவைகள் அதிகமாக குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் பள்ளியில் படிக்கின்ற அத்தனை பேரையும் வாட்டி எடுக்கும். அதனால் அதிலே ஈடுபட்டு மயங்கி அதற்கு அடிமையாகிவிட்ட எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அதற்கு ஒரு விடிமோட்சம். நாளை திருவண்ணாமலையிலே வருகின்ற பௌர்ணமி திதி அன்றும், நாளை சனிக்கிழமை மகா பிரதோஷத்தம் அன்றும் திருவண்ணாமலையிலே உங்கள் சக்திக்கு ஏற்ற மண் கலயத்திலே பழசாறுகளை, எல்லா விதமான பழச்சாறுகளை எல்லாம் எடுத்து சுத்தம் செய்து அதை வெள்ளை துணி போட்டு மஞ்சள் துணி போட்டு மூடி அப்படியே தலையில் சுமந்து கொண்டு திருவண்ணாமலையை நமச்சிவாயா என்கின்ற மந்திரத்தை ஓதி முடிவு பெற்று அந்த பழசாற்றை ஒரு பசுமாட்டிற்கு யார் கொடுத்தாலும் அந்த ஊரில் உள்ள அத்தனை பேருக்கும் அந்த தீய பழக்கம் வராது. குடும்பத்தில் இதற்கே அடிமையானவர்கள் அதை விட்டு ஒழிப்பார்கள். இந்த போதை வஸ்து என்பது மது மட்டுமல்ல, எத்தனையோ ரசாயனம் கலந்த போதை வஸ்துகள் உலகில் சுற்றி கொண்டிருக்கின்றது. இதற்கு அடிமையாகாமல் அடிமையானவர்கள் அதிலிருந்து முழுமையாக விடுபடுவதற்கு இந்த திருவண்ணாமலை கிரிவலத்திலே பழசாறுகளை வைத்து உங்களது உடம்பு எவ்வளவு தூக்க முடியுமோ அத்தனை எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தில் எல்லோரும் செல்லலாம். மாறி மாறி ஒவ்வொருடைய தலையில் மாற்றி அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லி திருவண்ணாமலை கிரிவலம் வந்து அருகில் எத்தனையோ இடங்களிலே கோசாலைகள் இருக்கின்றது. அதில் அந்த பழசாறுகளை சில பசுக்கள் உடனே குடிக்கும், சில பசுகளுக்கு அதனுடன் சேர்ந்த அந்த தவிடு இவையெல்லாம் சேர்த்து அதை கொடுத்தால் ஒரு முறை கொடுத்து பாருங்கள், அப்புறம் கிட்டக்க கொண்டு வந்தாலே அதை வேண்டாம் என்று சொல்வார்கள். இப்படி போதைக்கு அடிமையான எத்தனையோ படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், எத்தனையோ பயிற்சியாளர்கள், பல துறைகளிலே உள்ளவர்கள் ஏதோ ஒரு பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தால் கவலைப்பட வேண்டாம், அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இப்படி விடிந்த காலை, காலைக்கு முன்பே, விடியற்பதற்கு முன்பே எழுந்திருக்காமல் உறங்கிக் கொண்டே இருப்பவர்களுக்கும் நல்ல பலனை கொடுக்கின்ற ஒரு முறை. ஆகையினால எதிர்காலத்திலே நமது குழந்தைகள் இப்படி ஒரு நிலைக்கு ஆளாகாமல் இருப்பதற்கும் இது உதவும். மேலும் குழந்தையே இல்லை என்று வாடுகின்ற பெண்களுக்கும் நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி மலை வளங்கள் வரும்போது குறிப்பாக அண்ணாமலை, எந்த அண்ட சராசரத்திலே எத்தனையோ கோடி மலை இருந்தாலும் அண்ணாமலைக்கு ஈடே ஆகாதது. சகல பிரபஞ்சத்திற்கும் இங்கிருந்துதான் அந்த சக்தி ஒளி உலகத்திற்கெல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது. ஆகினால் இறைவனே, பல இறைவனே அவதார ரூபங்களிலே, உதாரணமாக இந்த பௌர்ணமி திதியிலே ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் அப்படியே கிரிவலம் வருகின்றார். அவர் வழிபடுகின்ற கும்பிடுகின்ற அந்த சித்தர் அவரை சிங்கராஜ தீர்த்த குளத்தில் நீராடி வரும்பொழுது தரிசனம் தந்து இருவரும் சேர்ந்து கிரிவலம் வருகின்றார். அதுபோல அந்தந்த எல்லையில் உள்ள தெய்வமூர்த்திகள் கண்டிப்பாக கிரிவலம் வருகின்ற சித்ரா பௌர்ணமி திருநாளிலே ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், இப்படி சூரியலோகத்திலிருந்து வாலகில்ய மகரிஷி, யாக்கியவல்கிய மகரிஷிகள், இப்படி எல்லோரும் திருவண்ணாமலையிலே பல கோடி சித்தர்கள் மகான்கள் கிரிவலம் வரும் ஸ்ரீ சித்ரா பௌர்ணமி, இந்த பூர்ணிமா விரதத்தை யார் முழுமையாக கொண்டாடுகின்றார்களோ அதே கிரிவலத்தில் பல பேர் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு பிடித்த இடத்திலே சத்யநாராயண பூஜை செய்வதும் அற்புதமான நல்ல பலன்களை தரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாளா அருணாச்சலா.